அப்பா என்ன சொல்லுगाப்பா உங்க மனசுக்குள்ள நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க கடவுளா பின்ன நீங்க யாரை எது தப்பு எது சரின்னு பார்த்து தண்டனை கொடுக்க ஏ ஏ எனக்கு இப்படி செஞ்சீங்க வாக்கு குடுத்துட்டம்மா யாருக்கு என்ன மாதிரி ஒரு தாபனுக்க பரவாலியே இந்த மாதிரி ஈவ இறக்கம் இல்லாம ஒருத்தனை ரத்தத்துல மிதக்க விடுறேன்னு வாக்கு கொடுத்துட்டீங்க இல்ல அவன் தப்பு பண்ணிட்டான் பெரிய தப்பு இருக்கட்டும் எவ்வளவு பெரிய தப்பு வேணாலும் இருக்கட்டும் தண்டிக்க நீங்க யாரு தப்பு பண்ண பாத்துக்க போலீஸ் இருக்கு தண்டிக்க கோர்ட் இருக்கு அவங்க கிட்ட விட்டுருங்களே உங்களுக்கு ஏ நீ படிச்ச பொண்ணு வசதியா வாழ்ந்துட்ட பேசுற நாங்க அப்படி இல்ல சோத்துக்கு திண்டாடணும் நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும் சம்பாரிச்ச காசை வீட்டு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடிப்படணும் ஒரு நாளைக்காவது ராத்திரி வரல நாம உயிரோட இருப்போம் நம்பிக்கை உண்டா இல்ல அதனாலதான் எங்களால கோர்ட் போலீஸ் நினைக்க முடியல திருப்பி அடிச்சாத்தான் அடியில இருந்து தப்பிக்க முடியாது கட்டி எடுத்தாத்தான் உயிரோட இருக்க முடியும் அதுக்காக

உங்களுக்கு சரீரப்படுறது எல்லாம் அநியாயம் என்ன அடிச்சது தப்புலப்பா மத்தவங்க எல்லாரையும் அடிக்கிறதுக்கு பாருங்க அதான் தப்பு என்ன என்ன பண்ண சொல்றேன் போயிட்டு இருக்க எல்லாத்தையும் விட்டுருக்குப்பா சத்துருவாமா விட்டா சத்துருவா அப்ப நீங்க கடைசி வரைக்கும் இப்படித்தான் இருக்க போறீங்களாப்பா நிறுத்தவே மாட்டீங்களா நிறுத்துறேன் ஆனா அவங்க எல்லாம் சொல் யாரு எல்லாரும் யாரு கோலி ஜாட்சி காட்டா ஒரு யோன்னு லீடாரு

அவன் நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் இதெல்லாம் நாங்க என்ன வேணும் நான் செய்யறோம் வேற வழி இல்ல கண்ணா நெஞ்ச சொல்லுங்க நீங்க செய்யறது தப்புன்னு உங்களுக்கு தோணல தப்பு இல்லம்மா நாலு பேர் சாப்பிடுவதும் ஒண்ணா எதுவுமே தப்பு இல்லை நாலு பேரு சாப்பிடுறதுக்கு ஒருத்தர் கொண்ட பரவாயில்லையப்பா சாரு உனக்கு புரியல புரியல புரிய வேண்டாம் புரிஞ்சுக்க ஆசை கூட படல விடுங்க இரு விடுங்க விடுங்க செல்வா அவரை போ சொல்லுங்க அவரை கூட பேச வேண்டான்னு சொல்லுங்க அவரை போ சொல்லுங்க போ சொல்லுங்க எல்லாம் சரியா நீ போங்க நீ போங்க நான் போங்க நீ போங்க வாங்க வேலுநாயக்கரை பார்க்கணும் அப்பா உடம்பு சரியில்லாம் படுத்திருக்காரு கொஞ்சம் அவசியம் பார்க்கணும் உட்காருங்க உட்காருங்க அப்பா அப்பா எஸ்பி வந்துருக்காரு ராகவன் உங்களை அவசரமும் பார்க்கணுமா உள்ளவர் ஒரு உடம்பு சரி இல்லையா சேர் ஓகே உங்களுக்கு பாண்டியன் யாரையாவது தெரியுமா அப்பா அந்த சேலம் பாண்டியன் கொஞ்ச நாள் எங்கிட்ட வேலை செஞ்சிட்டு இருந்தான் அவனை எங்கள் டிபார்ட்மெண்ட்ல அரெஸ்ட் பண்ணிட்டேன் நாளைக்கு கோர்ட்ல பண்ண போறாங்க உங்களுக்கு எதிரா உங்களை பத்தி அவன் சாட்சி சொல்ல போறான் போறான் எனக்கு உதவி பண்ண போய் நீங்க கஷ்டத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னு நினைக்கும் போதுதான் நான் ஒரு போலீஸ்காரன் என்னால் தடுக்க முடியாது தடுக்கவும் கூடாது நீங்க இதை எப்படி தடுக்க போறீங்கன்னு எனக்கு புரியல Ennamo ena que solo no entonce. Adan. Navares. ¿En ponne? ¿Y pasau marca? solo a Selva y பெரிய எடுத்து விஷயமா இருக்கு என்ன நீங்க தான் அவர் கொஞ்ச நாள் பாம்பேல இருக்க வேணாம்னு சொல்லிட்டீங்க இதை நான் பாத்துக்கிறேன்ப்பா ஏன் என் மேல் நம்பிக்கை இல்லையா சூர்யா இது எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியும் பாண்டிய கூத்துக்கு வரக்கூடாது வந்தாலும் பேசக்கூடாது இதுல நம்மளால யாரும் தலையிட மாட்டாங்க தான் பிடிக்கணும் அவங்களுக்கு யாரு என்னன்னு தெரியக்கூடாது எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாது நான் பாத்துக்கிறேன்ப்பா நான் இருக்கிறேன்